ஓம் சரவண ஜோதியே நமோ நம முருக துணை மகான் சங்கிலி சித்தர் அருளிய துல்லிய ஆசினூல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தவ தர்ம ஞான யோகியே தனி கருணை வடிவான அவதாரமே ஆறுமுக ஞானியே அரங்கனே உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது களைத்திங்கள் குறைவில்லா திகதி புந்திவாரம் சோபகிருத வருடம் தை மாதம் பதினேழாம் நாள் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை தெரிவிப்பேன் துல்லிய ஆசிதனை தேசிகன் கேட்க சங்கிலி சித்தர் யானும் யானும் உலகோர் நலம் பெற உரைப்பேன் உயர் உயர்வான தருமவான்களாகவே ஞான தேசிகன் நல்வழி காட்டி வர நாணிலத்தில் நம்பிக்கை வைத்து வைத்துமே கலியுக மக்கள் வர வள்ளல் தன்மை அடைவர் உத்தமர்களாய் களியில் சிறந்து உலக மாற்றம் செய்கின்ற ஞானிகளாக ஆகவே அரங்க மகான் ஆசி அனுகூலம் பெற்றவர்களெல்லாம் மிகையாக உலகமெல்லாம் பெருகி மேலான ஞான தனை தன்னையே உருவாக்கி நன்கு தரணியில் ஞான ஆட்சிதனை அன்னல் அரங்கன் நோக்கமாக அவதார பலனாக படைப்பார் படைக்கவே எங்கும் எதிலும் பண்பான சூழல் பெருகி தடையற ஞானவான்கள் பெருக தரணியில் பேரற்புதம் நடக்கும் நடக்கவே பிறவி தொடர்பு கொண்ட நல் மாந்தர்கள் அனைவரும் தடையின்றி அரங்கன் குடிலில் தஞ்சம் புகுந்து சரணடைவு காண காணவே சுத்த சைவ நெறியை கட்டாய வேதமாக ஏற்று தானாக அவரவர் தானுமே தக்க சரணாகதி கொண்டு கொண்டுமே உயிர்க்கொலை நீக்கி குறிப்பாக தான தர்ம வழியை உண்டாக்கி அன்னதான சேவை உலகமெங்கும் வளர்த்து வர வருகவே தரும ஞான ஆட்சி வல்லமையான ஞானிகள் தலைமையில் முருக பெருமானும் வெளிப்பட முழுமையான மாற்றம் காணும் துல்லிய ஆசி முற்று சுபம் ஓம் ஆறுமுக அரங்கமகா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி